விசாகப்பட்டினம் வகை பி பதினைந்து பி அழிவு படைவீரர்கள் இந்திய கடற்படையின் மிகத் திறமையான, முழுக்க முழுக்க இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட நவீன கப்பல்கள். இதில் ஐஎன்என்எஸ் விசாகப்பட்டினம், மொர்முகாவ், இம்ஃபால், சுராத் என்று நான்கு கப்பல்கள் உள்ளன. கொல்கத்தா வகையை அதிக மறைப்பு திறன், தானியங்கி அமைப்பு, பிரம்மோஸ் அண்ட் பிராகேட்டிக் ஏவுகணைகள், எம்எஃப் ஸ்டார் ரேடார் போன்ற மேம்பட்ட ஆயுதங்களுடன் முப்பது நாட் வேகத்தில் செல்லும். இவை இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவின் மிகப்பெரிய போர் ஆற்றலை தாங்கி நிற்கின்றன. இவை அனைத்தும் மும்பை மசகான் டாக்கில் கட்டப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை பணியில் சேர்க்கப்பட்டன. விசாகப்பட்டினம் வகை பி பதினைந்து பி அழிவு படைவீரர்கள் இந்திய கடற்படையின் மிகத் திறமையான, முழுக்க முழுக்க இந்தியாவில் வடிவமைக்கப்பட்ட நவீன கப்பல்கள். இதில் ஐஎன்என்எஸ் விசாகப்பட்டினம், மொர்முகாவ், இம்ஃபால், சுராத் என்று நான்கு கப்பல்கள் உள்ளன. கொல்கத்தா வகையை அதிக மறைப்பு திறன், தானியங்கி அமைப்பு, பிரம்மோஸ் அண்ட் பிராகேட்டிக் ஏவுகணைகள், எம்எஃப் ஸ்டார் ரேடார் போன்ற மேம்பட்ட ஆயுதங்களுடன் முப்பது நாட் வேகத்தில் செல்லும். இவை இந்திய பெருங்கடல் பகுதியில் இந்தியாவின் மிகப்பெரிய போர் ஆற்றலை தாங்கி நிற்கின்றன. இவை அனைத்தும் மும்பை மசகான் டாக்கில் கட்டப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை பணியில் சேர்க்கப்பட்டன.